வணக்கம். இந்த பதிவு ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. இதையே வந்து ரெக்கமெண்ட் எடுத்துகிட்டு பை செல் பண்ணுறது, ட்ரேட் பண்ணுறதுனால நிற்காதீங்க. ஒன்லி பயிற்சிக்கு பயன்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளோட யூடியூப் சேனலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram link கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு டெய்லி நிஃப்டியோட அப்டேட்ஸு, லைவ் அப்டேட்ஸ் இதில் கொடுத்துட்ருப்பேன் டெலிகிராமில். கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வந்து மற்றது வந்து ஃப்ரெஷரெல்லாம் இருந்தீங்கன்னா, புதுசாக இருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், புதியவர்களுக்காக ஃபார் பிகினர்ஸ்னு ஒரு கொடுத்துருக்கேன், ஒரு கைடு கொடுத்துருக்கேன். இதில் ஒரு பதிமூணு பன்னெண்டு பதிமூணு வீடியோ இருக்குது. இதில் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நம்மளுடைய கான்செப்ட் என்ன, நம்ம என்ன மெத்தடில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஈஸியாக புரியும். அப்போ வந்து நீங்கள் இந்த மற்ற கொடுத்துருக்கக்கூடிய இத்தனை வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த கான்செப்ட் தான். இதில் இருக்கக்கூடிய கான்செப்டை வச்சு தான் இத்தனை வீடியோவும் நான் போட் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா பார்க்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொன்றுலையுமே வந்து இந்த கோர் கான்செப்டை வந்து இதை பேஸ் பண்ணியே தான் அத்தனை வீடியோவும் இருக்குது. அப்போ பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு பயிற்சி கிடைக்கும். அதனால் வந்து கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். இண்டிகேட்டர் எதையும் யூஸ் பண்ணாதீங்க, எளிமையாக பண்ணி பழகுங்க. ரொம்ப எளிமையான பயிற்சியாக தான் இருக்கும். பயிற்சி பண்ணணும், அதுதான் இதில் முக்கியமான விஷயம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு இன்றைக்கி என்னாச்சுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து கோல்டு நேற்று பார்த்துருந்தோம். போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை வந்து டச் பண்ணிட்டு இருக்கிறதா பார்த்துருந்தோம். அந்த இடத்துல தான் வந்து நேற்று நின்றுட்டு இருந்தது மார்க்கெட். நேற்று வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்போ அதை தாண்டி அடுத்த ஸ்டேஜ் இப்போ இது இது மேலே போயிடுச்சு. இப்போ இது என்னாச்சு, இது சப்போர்ட்டாக மாறிடுச்சு. ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. அதாவது இங்கே ஒரு பக்காவான சப்போர்ட் எடுத்துகிட்டு வந்த மார்க்கெட்டு அப்படியே வந்து அப்சைடே வந்துட்டு இருக்குது. அப்போ எது வரைக்கும் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஏரியா போட்டிருக்கோம். இது ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை தாண்டினா சப்போர்ட்டு, அகைன் வந்து அடுத்த ச ரெசிஸ்டன்ஸ் இது, இதை தாண்டி இது சப்போர்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொன்றா பிரேக் பண்ணிவிட்டு அது மேலே வந்துட்டுருக்கு. இப்போ எது வரைக்கும் வரணும் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எது வரைக்கும் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லைஃப் டைம் ஐன்னு சொல்லி இப்போ இந்த இடத்துல லைஃப் டைம் ஐயா இருக்குது இப்போது மார்க்கெட்டில். கரெக்டுங்களா? இவ்வளோ வந்தால் மேலே போயிருக்க மார்க்கெட். அப்போ இதுதான் லைஃப் டைம் ஐயா இருக்குது. இப்போது கீழே இங்கிருந்து வந்து எப்படி ஏறி போயிருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஏறி இப்படி போனவன் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியாமல் அப்படியே கீழே வந்துட்டான். கீழே இப்படி வந்திருக்கா. எப்படி ஒரே இதாக இறங்கியிருக்கானா, இந்த இடத்துல மட்டும்தான் அவ்வளோ ஃபோர்ஸ் இறங்கியிருக்கா. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் வச்சு ஸ்டெப் வச்சு இறங்கியிருக்கிறான். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல தான் ஃபோர்ஸு ஃபோர்ஸ் இறங்கினப்போ ஒரு சப்போர்ட்லேயே இது திரும்பிட்டான். அப்போது இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக பிரேக் பண்ணணும். இது ஒரு ஸ்டெப் பிரேக் பண்ணிட்டான், அடுத்த ஸ்டெப் இங்கே இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் இது. அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் பிரேக் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரும்போது அந்த இடத்துல இந்த இடத்துக்கு வரும்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட ஜர்க் நடந்திருக்குது பாருங்க. இங்கே எவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்கா மேலே, இங்கே எவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்கிறா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு பெரிய கன்சல்டேஷன். இந்த இடத்துக்கு மேலே போக முடியல, அவனால் ரொம்ப சிரமப்பட்டிருக்கான். இப்போ இது இப்படி தான் வந்து கட்டமைச்சுக்கணும். நம்ம இப்போ ஒரு ஒரு ரேஞ்ச் வரும்போது இங்கிருந்து இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கான் இல்லையா, அதனால இந்த பிளேஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு ரிஜெக்டட் ஏரியான்னு சொல்லி போட்டு இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது பாருங்க. இங்கிருந்து இங்கிருந்து நடந்துக்குது கிட்டத்தட்ட. இப்போ அதை பிரேக் பண்ணி அடுத்த இடத்துக்கு போயிட்டா. பிரேக் பண்ணியாச்சுங்கும் போது இது வந்து ரெசிஸ்டன்ஸு சப்போர்ட்டாக மாறியாச்சு. அப்போது கீழே வந்ததுன்னா மறுபடியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் கணக்கு. இங்கே இங்கே பாருங்கள், இது ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆச்சு இல்லைங்களா. இங்கே மார்க்கெட் இது மேலே பிரேக் ஆனோம்னா இது சப்போர்ட்டாக மாறிடும் இல்லைங்களா. மேலே போகணுன்னா மறுபடியும் வந்து இது சப்போர்ட்டை எடுத்துகிட்டு திரும்பி போயிருக்குது. கான்செப்ட் எவ்வளோதான், சப்போர்ட் எடுத்து திரும்பி போயிருக்குது. அதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு டைம் நடக்கப்போ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா, இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இந்த இடத்து வரைக்கும் வரணும். இப்போ இது இதான் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் மேலே வரணும், அதுக்கு அடுத்து அடுத்த ரெசிஸ்டன்ஸு. இப்படி தான் நம்ம ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணணும். இதை ட்ரேடுக்கு எப்படி கட்டமைச்சிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் செக் பண்ணி பார்ப்போமே. நேற்று பாருங்க, முதல் நாள் நினைக்கிறேன் இந்த இடத்துல டெஸ்ட் எடுத்து போனது. மறுபடியும் வந்து இங்கே தான் பெரிய கன்சல்டேஷன். இப்போ ஒன் ஹவரில் பார்த்தோம் இல்லையா, அதே கன்சல்டேஷன் தான் நடந்திருக்குது. அதுக்கு பின்னாடி நேற்று எங்கெங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ்த்து நேற்று தான், இதுதான் சிக்ஸ்த்து நேற்று இங்கிருந்து இல்லைங்களா. அப்போது மேலே வந்து ரெசிஸ்டன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டு டைம் ரிஜெக்ட் ஆகுது. இங்கே ஃபஸ்ட் டைம் இங்கே ஒரு ரிஜெக்ட்டு, ரிஜெக்ட் ஆனாலும் சப்போர்ட் உடைக்கலைன்னு பார்த்துக்குங்க. இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகுது, காலையில் ஓப்பன் ஆகி கீழே வர்றது ரிஜெக்ட் ஆனாலும் இந்த சப்போர்ட்டுக்கு வரல. அடுத்தது மேலே போகிற மார்க்கெட்டு ஒரு ரிஜெக்ட்டு, அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஏரியாக்குள்ளே ரிஜெக்ட்டு, மறுபடியும் மேலே போகுது, இந்த ஹையை உடைக்க முடியல, அகெயின் ரிஜெக்ட்டு. அப்போ என்ன பண்ணாலும் இந்த சப்போர்ட்டுக்குள்ளே வர முடியல. அடுத்தடுத்து சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிட்டு போகுது, சப்போர்ட்டுக்குள்ளேயே வர முடியல. அப்போ மேலே மறுபடியும் போகிறா, இந்த ஹையை உடைச்சாச்சு. அகைன் வந்து கொஞ்சம் போயிட்டு மறுபடியும் இந்த ஹையு, மறுபடியும் இந்த ஹையு உடச்சிட்டு போயிட்டு கீழே வர்றவன் இந்த பிளேஸ் சப்போர்ட் ஜோனுக்கு இல்லைங்களா, இந்த சப்போர்ட் ஜோனுக்குள்ளே வர ட்ரை பண்ணுறான். இப்போ ஏரியா வந்து சப்போர்ட் ஏரியாக்குள்ளே தான் வந்துட்டு இருக்கா. இது வந்து கலர் மாற்றிக்கணும். நம்ம மேலே போனாவே சப்போர்ட்டை மாற்றிக்க இல்லையா, அப்போ கலர் மாற்றிட்டோம். இப்போ மேலே எது ரெசிஸ்டன்ஸ்னு கேட்டிங்கன்னா ஒன் ஹவரை வச்சு தான் ரெசிஸ்டன்ஸ் போட்டுக்குவோம். அதோ இந்த இடத்துல போடணும் அடுத்த ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்படி போட்டுக்குங்களேன்.
இதுக்கு வந்து கலரு அப்படி கொடுத்துக்குவோம். ரைட், இப்போ சப்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டா மார்க்கெட்டு, ரன்னிங் மார்க்கெட்டு சப்போர்ட்டுக்குள்ளே இருக்குது. அவ்வளோதான். இந்த ஏரியா சப்போர்ட் நம்மளுக்கு எப்படி ஒர்க் ஆகும், அங்கே வந்து ரிவர்ஸ் ஆகும். இதுக்கு அப்போ எது வந்து சப்போர்ட்டுங்கிறது வந்து இந்த பிளேஸாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இந்த ரேஞ்ச், அதாவது இங்கிருந்து இந்த மார்க்கெட் மேலே போயிருக்குது. அப்போ வந்து இது வரைக்கும் ரேஞ்ச் வச்சுக்கணும். இதை உடச்சா தான் செல் ட்ரெண்டுக்கு வருவான்னு வச்சுக்கணும். இதை உடச்சா அடுத்தது எங்கே வருவான்? இந்த பிளேஸ். அதை உடச்சி இந்த பிளேஸ். அப்போ ட்ரெண்டு பையில் இருக்கா, அவன் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணுவான். நீங்கள் இங்கேயே கவனிச்சு பாருங்களேன், இப்படி மேலே போகிற மார்க்கெட்டு, ஒரு செகண்ட், இப்படி மேலே போயிட்டுருக்கிற மார்க்கெட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு. கவனிச்சு பாருங்க, இப்படி தான் போயிட்டுருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எங்கெங்கே இருக்குது, ஒரு ஜர்க்கிங் எங்கெங்கே நடந்திருக்குன்னா ஃபஸ்ட்டு பாருங்க இந்த ஜர்க்கிங் இருக்குது, அதுக்கு அடுத்து இது, அதுக்கு அடுத்தது இது, அதுக்கு அடுத்து இது, இப்படி வருது. அப்போ ஒவ்வொன்றையும் உடைக்காம தான் போயிட்டுருக்குது. கவனிச்சிங்க இல்லையா? எதையுமே உடைக்கல. மேலே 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 ஹையை உடைச்சிட்டு போயிட்டுருக்கிறோம் இல்லையா, லோ உடைக்கல. அதே மாதிரி தான் இப்போ இன்னும் லோ உடைக்கல. உடைச்சாருனா தான் செல் ட்ரெண்டுக்கு வர்றான்னு நம்ம கணக்கு பண்ணிக்க முடியும். அது வரைக்கும் இது பை ட்ரெண்டில் தான் இருக்குது மார்க்கெட்டு. இது எப்படி போகுதுங்கிறதை மட்டும் அந்த மொமெண்ட்டை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதா, பையா செல்லா. ஒன் ஹவர் நீங்கள் வந்து ட்ரெண்டுக்காக யூஸ் பண்ணுங்கள். அதாவது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போட்டுக்குங்க, மார்க் பண்ணிவிட்டு one five minutes fifty minutes five minutes கூட வேண்டாம், கோல்டெல்லாம் ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து அதனோட ட்ரேடை கட்டமைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ண முடியும். ரொம்ப எளிமையாக பழகிக்குங்க, சிம்பிளாக தான் இருக்கும், பெரிய ரிஸ்க்கெல்லாம் கிடையாது. இப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. இப்போ வந்து ரேஞ்ச் என்ன, இதுதான் ரேஞ்சு. ஹையை மட்டும் உடச்சிட்டு போயிட்டுருக்கா. ஆனால் ஒரு ரேஞ்சுக்கு மேலே போகும்போது அங்கே ஜர்க் ஆக ஆரம்பிச்சிட்டா. இங்கே போயிருக்கணும், இங்கே இன்னும் போகலை. அப்போ நீங்கள் போயிடுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இங்கிருந்து ஒரு செல் ட்ரெண்டு ஒன் ஹவரில். அப்போ இங்கிருந்து மேலே போயிட்டு இருக்கிற மார்க்கெட்டு அந்த ஒவ்வொரு ரேஞ்சையும் பிரேக் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இதை தெரிஞ்சுக்குங்க. ஓவரால் ட்ரெண்டு பையா செல்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து கணக்கு வச்சுட்டிங்க பை ட்ரெண்டில் தான் இருக்குது மார்க்கெட்டு. இங்கே வந்தாலும் இந்த லோ உடச்சிட்டு போக முடியல, அடுத்தது ஸ்டேஜ் வைக்கிறா. இங்கே போனால் திரும்ப ரிவேர்ஸ் ஆக ரியாக்ட் பண்ணுறது பண்ண தான் செய்வான். ஒவ்வொரு ஏரியாவுக்கு போனால் ரியாக்ட் பண்ணுவான். இப்போ நீங்கள் இந்த ஏரியாவை எடுத்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவை எடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ ரியாக்ட் பண்ணிக்கிறான்னு பாருங்கள். மார்க்கெட் இங்கேருந்து தான் டக்குன்னு விழுந்திருக்கான். அதாவது இங்கேருந்து விழுந்தது, இங்கே கொஞ்சம் ரிவேர்ஸு, இங்கே கொஞ்சம் ரிவேர்ஸ் எடுத்துகிட்டு இங்கேருந்து விழுந்துக்கிறான். இங்கே வந்தோன்னே எவ்வளோ ரியாக்ட் பண்ணிக்கிறான்னு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. ப்ரைஸோட மொமெண்ட்டு, வேகம், இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா தான் ட்ரேடுக்கு எளிமையாக இருக்கும். ஓகே, அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.